வணக்கம். பீகார்ல தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கு. என்டிஏ கூட்டணி தெளிவா வெற்றி பெற்றிருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம பேச போறது வெற்றியை விட முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி தான். தமிழ்நாட்டோட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பீகார் வெற்றிய வாழ்த்தியதன் பின்னணியில இந்திய தேர்தல் ஆணையத்தின் மீதே கடும் குற்றச்சாட்டுகளை விஸ்தரித்துள்ளார். இந்த கூற்று தேசிய அரசியல்ல ஒரு பெரிய விவாதத்தை உருவாக்கி இருக்கு. விரிவா பார்ப்போம் வாங்க. முதல்ல ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாங்க? முதல் பகுதியில கூட்டணி அரசியலின் பாடம், பீகார் தேர்தல் முடிவுகளை அனைவருக்குமான பாடம் என்று அழைத்தார். வெற்றிக்கான காரணங்களா நலத்திட்டங்கள், மக்களை சென்றடைதல், கூட்டணிகள், தெளிவான அரசியல் மற்றும் அர்ப்பணிப்புள்ள நிர்வாகம், இது எல்லாத்தையும் சுட்டி காட்டினாரு. அவரு நிதிஷ்குமாருக்கு வாழ்த்து தெரிவிச்சதோடு தோல்வியடைந்த தேஜஸ்வி யாதவின் ஓய்வில்லாத பிரச்சாரத்தையும் பாராட்டினாரு. இது ஒரு முதிர்ந்த அரசியல்வாதியின் பார்வையா காட்டுது. ஆனா இதுக்கு அடுத்ததா வந்தது ஒரு அதிர்ச்சி தாக்கீடு. ஸ்டாலின் நேரடியா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த தேர்தலின் முடிவு இந்திய தேர்தல் ஆணையத்தின் தவறான செயல்களையும் பொறுப்பற்ற நடவடிக்கைகளையும் மூடி மறைத்து விட்டது. அது மட்டும் இல்லாம ரொம்பவே கடுமையான வார்த்தைகள்ல தேர்தல் ஆணையத்தின் மதிப்பு மிக குறைந்த நிலையில் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு மாநில முதல்வர் மத்திய அமைப்பான தேர்தல் ஆணையத்தின் நடப்பு நிர்வாகத்தின் மீது வெளிப்படையாக தன் அதிருப்தியை தெரிவிச்சிருக்காரு. இது சாதாரண வாழ்த்து அறிவிப்பல்ல, இது ஒரு அரசியல் அறிக்கை. இப்ப பீகார் எண்களை ஒரு சிறப்பு கோணத்துல பார்ப்போம். என்டிஏ வெற்றி எண்ணிக்கையில் தெளிவானது. பாஜக எண்பத்தி ஒன்பது இடங்கள், ஜேடியு எண்பத்தி அஞ்சு இடங்கள், மற்ற என்டிஏ கட்சிகள் இருபத்தி எட்டு இடங்கள். மொத்தம் இருநூத்தி இரண்டுக்கும் அதிகமான இடங்கள். வெற்றிக்கு தேவை நூத்தி இருபத்தி ரெண்டு இடங்கள். ஆனா வாக்கு சதவீதத்துல கதையே வேறு. ஆர்ஜேடி இருபத்தி மூணு சதவீதம், அதுதான் முதலிடம். பாஜக இருபது புள்ளி ஜீரோ எட்டு சதவீதம், ஜேடியு பத்தொன்பது புள்ளி இருபத்தஞ்சு சதவீதம். அதாவது இடங்கள்ல தோற்ற கூட்டணியான மகாகத்பந்தன் மொத்த வாக்கு சதவீதத்துல முதலிடம் பிடிச்சிருக்குது. இந்த வாக்கு இடம் வேறுபாட்டின் பின்னணியில தான் ஸ்டாலின் போன்ற தலைவர்களின் தேர்தல் ஆணையம் குறித்த கேள்விகள் வலுப்பெற்றிருக்கு. சரி நண்பர்களே, இன்னைக்கு செய்தியான பீகார் பாடத்தை சுருக்கமா புரிந்து கொள்வாங்க. முதல்ல வெற்றி ஃபார்முலா. நிதிஷ் பாஜக கூட்டணி நலத்திட்டங்கள் மற்றும் ஜாதி சமன் செய்யப்பட்ட கூட்டணி ஸ்ட்ராட்டஜி வெற்றி பெற்றது. ரெண்டாவது ஸ்டாலினின் மூன்று செய்திகள். நிதிஷுக்கு வாழ்த்து, தேஜஸ்விக்கு பாராட்டு, அப்புறம் தேர்தல் ஆணையத்துக்கு கடும் கண்டனம். மூணாவது அடிப்படை கேள்வி. ஒரு கூட்டணி அதிக வாக்குகள் பெற்றதும் குறைவான இடங்கள்ல தோற்றது போன்ற வாக்கு இடம் வேறுபாடுகள் தேர்தல் செயல்பாட்டின் நம்பகத்தன்மையில நம்பிக்கையை ஏன் குறைக்குது?
தமிழ்நாடு அப்படின்னு எல்லா மாநிலங்களுக்கும் இதுல ஒரு செய்தி இருக்குது. தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது எல்லாரோட நம்பிக்கைக்கும் உரிய ஒரு நடுநிலை அமைப்பாக இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கை அடிக்கடி கேள்விக்குள்ளாகும் போது ஸ்டாலின் மாதிரி தலைவர்கள் குரல் எழுப்புவது இயற்கையே.